உண்மையிலே நான் தயவு செஞ்சு சொல்லிக்கிறேன், யாரும் நான் செஞ்ச இந்த தப்பை திரும்ப திரும்ப செய்யாதீங்க. ஏன்னா நான் நிறையா பட்டு அனுபவித்து இன்னும் நான் திருந்தவே இல்லை நண்பர்களே. திரும்ப திரும்ப நான் எல்லார்கிட்டையும் ஏமாந்துக்கிட்டே இருக்கேன். அதான் நான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோவை ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, எப்படி சொல்கிறது, அதாவது இப்போ நேற்று கூட வந்து சங்கரி சிஸ்டர் அவங்களுடைய சேனலில் கூட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஆப் வந்துச்சு, அதில் வந்து நான் எல்லாம் கிளிக் பண்ண சொன்னாங்க. அப்புறம் வந்து இதில் 3 கொஸ்டின் கேட்டாங்க, அதில் வந்து கிளிக் பண்ணேன். அப்புறம் 50,000 ரூபா பரிசுன்னு சொன்னாங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பில் 20 பேருக்கு அனுப்புங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்களா. இந்த மாதிரி தீபாவளி, பொங்கல், அப்புறம் நியூ இயர் இந்த சமயத்தில் இந்த மாதிரி போடுறாங்க. அப்படி அனுப்புனா கூட பரவாயில்ல. எனக்கு வந்து ஃபேஸ்புக்கில் யதார்த்தமாக நான் பார்த்துட்டு இருந்தேன். நான் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா இதெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டேன் அவ்வளோவா. எப்போவுமே வந்து நான் யூஸ் பண்ணுறது எது அப்படின்னா நம்ம யூடியூப் தான் பார்ப்பேன். யூடியூப்பில் தான் நிறைய வீடியோஸ் இதெல்லாம் பார்த்துட்ருப்பேன். அன்னைக்குன்னு என் கரகம் முந்தா நாள் என்ன பண்ணேன், சும்மா இருக்காமல் பக்கத்தில் ஒரு பையன் வந்து கொஞ்சம் வயசு பையன் மெயின் ஷாக் அடித்து இறந்துட்டான். அதாவது அவங்க பட்டாசு கடை வச்சுருக்காங்க. அதில் வந்து மேலே அந்த பேனர் வைக்கும்போது அது கிராஸ் ஆகி, லைன் கிராஸ் ஆகி அந்த பையன் அங்கனே ஸ்பாட்லேயே இறந்துட்டான். ஸோ அந்த பையனை வந்து நான் பார்த்தது இல்லையா. ஸோ அதனால் ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பாங்க அந்த ஃபோட்டோ யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறக்காக அதை ஆன் பண்ணேன். பார்த்தீங்கன்னா நான் ஆன் பண்ணது ஒன்று, ஆனால் அந்த பையனுடைய ஃபோட்டோ எனக்கு அப்போ வரலை. நான் வந்து பார்த்துட்டே இருக்கும்போது மீஷோ ஆப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு மீஷோன்னு வந்துச்சு. நம்ம ஏற்கனவே நிறைய பர்ச்சேசிங் பண்ணியிருக்கேன் நான் மீஷோவில். ஸோ அதனால் வரும்போது சுடிலாம் நிறைய காட்டினாங்க, சூப்பராக இருந்துச்சு. ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா உண்மையிலே நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 75 ருபீஸ் மட்டும்தான், வெறும் 75 ரூபா மட்டும்தான் இருந்தது. என்னென்ன இருந்தது அப்படின்னா பேண்ட்டு, ஷால், அப்புறம் வந்து டாப்பு, இது மூணும் சேர்த்து வெறும் 75 ரூபா தான் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பரவாயில்லையே, சூப்பராக இருக்குது. எல்லாமே கிளாத் எல்லாமே குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா ஜூம் பண்ணி பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே காட்டன், பியூர் காட்டன் கிளாத் மாதிரி இருந்துச்சு. நான் வந்து காட்டன் தான் எடுப்பேன் பெரும்பாலும். ஏன்னா அந்த பாலிஸ்டர் இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிருக்கும்போது நமக்கு அது எரியிற மாதிரி இருக்கும், அதுக்கு கொடுத்துருவேன், வேஸ்ட்டாகவும் போயிடும், போடுறதும் இல்லையா. சரி, இது வந்து நல்லா காட்டனாக தானே இருக்குது, பரவாயில்லையே 75 ரூபாய்க்கா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்போ சொன்னாங்க, இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா நம்ம அடிக்கடி மீஷோவில் வாங்குறனால ஒரு வேளை நம்மளுக்கும் ஆஃபர் போட்டிருக்கா போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் அந்த ஆஃபரு, உடனே வந்து கிளிக் பண்ணுங்கள், தீபாவளிக்காக ஆஃபர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துச்சு. சரி, அதில் பார்க்கும்போது வந்துச்சு. சரின்ட்டு நானும் நம்ம பார்த்தீங்கன்னா சுடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எதை செலக்ட் பண்ணுறதுனே தெரியல. நானும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வெரைட்டியாக சுடி இருந்தது, பார்க்கவும் அழகாக இருந்தது. என்னோடய பொண்ணுகிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அம்மா பசிக்குதுமான்னு சொன்னாங்க குழந்தைங்க. 8 மணிக்கு மேலாச்சு, 8:15 ஆயிடுச்சு, அம்மா பசிக்குதுன்னு சொன்னாங்களா. ஐயோ இருங்க ஒரு 10 நிமிஷம் இருங்க, நான் அந்த வந்து இந்த ஆஃபர் வந்து போயிடும், வராது அப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் பசி எது பண்ணாமல் சரி அதுகளுக்கு சாப்பாடு கொடுக்காம செய்யாமல் நான் இந்த ஆப்பில் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ என்னோடய பொண்ணு சொன்னால், கடவுளே இந்த ட்ரெஸ்ஸு அம்மாவுக்கு கிடைக்கக்கூடாது, போயிடணும். நான் சொன்னேன், இருங்க 10 நிமிஷம் தான், அதுக்கப்புறம் இந்த ஆப் போயிடும், வராது, இந்த ட்ரெஸ்ஸு ஆஃபர் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு மட்டுமே ட்ரெஸ் எடுக்கிறீங்க, எங்களுக்கு எடுக்க மாட்டேங்கிறீங்க, போயிடும் உங்களுக்கு அது கிடைக்காது அப்படின்னு என் பொண்ணு சொன்னிச்சு. ஒரு போடு போட்டேன், ஏன் இப்படி உன் வாயில் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு திரும்பவும் அந்த ஆப்பில் நோண்டிகிட்டே இருந்தேங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் இருந்துச்சு. அப்புறம் இருக்க இருக்க ஒவ்வொரு ட்ரெஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு, அப்படியே பிளாக் ஆகிட்டே இருந்துச்சு. ஐயோ போயிடுச்சு போல இருக்குது, நமக்கு தெரியாமல் போச்சு, அதே 10 நிமிஷம் தானே டைம் கொடுத்தாங்க, அதுக்குள்ளே போயிடுச்சு போல இருக்குது, என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு 4 ட்ரெஸ் மட்டும் இருந்துச்சு. 4 ட்ரெஸ்ஸில் 2 ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணேன். பேண்ட்டு, ஷாலு, டாப்பு. அது வந்து ஒரு பிங்க் கலர் ஒன்று, அப்புறம் வந்து ஒரு க்ரே கலர் மாதிரி 2 இது வந்து செலக்ட் பண்ணேன். செலக்ட் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அது என்ன கேட்டுச்சுன்னா நம்மளுடைய அட்ரஸ் கேட்டுச்சு, அப்புறம் வந்து நம்மளோட ஃபோன் நம்பர் கேட்டுச்சு, நேம் எல்லாமே கேட்டுச்சு. அப்போயே எனக்கு லைட்டாக டவுட் இருந்துச்சு, எப்படி நம்ம தான் மீஷோ ஆப்பில் வந்து எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோமே, லைட்டாக வந்து நம்ம கிளிக் பண்ணோடனே ப்ரிப்பேர்ட் ஆயிருமே, நம்ம ஜிபே பண்ணோம்னா ஆயிருமே, இது ஏன் இப்படி கேட்குது அப்படின்னு. நான் அப்போ வந்து நினச்சேன், ஒரு வேளை புதுசாக ஆப் அதிலே ஓப்பன் பண்ணியிருக்கான் அவருக்கு மீஷோவில், ஏன்னா தீபாவளி சமயனால எல்லாமே வெரிஃபிகேஷன் கேட்குறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளிக் பண்ணிட்டேங்க. அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ஜிபே பண்ணினேன். ஜிபேயும் பண்ணிட்டேன். ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 150 150 ரூபா வந்து ஜிபே பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அது வரைக்கும் என் மண்டையில் ஏறலை. சரின்ட்டு சரி மீஷோ ஆப்பில் போய் பார்ப்போம், ஆர்டர் வந்து கிளிக் ஆகிடுச்சான்னு இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அங்கே போய் பார்க்குறேன். மீஷோ ஆப்பில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆர்டர் வரவே இல்லை. என்னடா இது, நம்ம மீஷோன்னு தான் நினச்சேன், ஆர்டர் கிளிக் பண்ணால் ஆர்டரே காணோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஃபேஸ்புக்கில் போய் அதை வந்து ஷேர் கொடுத்து வச்சுருந்தேன். ஷேரு அதாவது திரும்ப வராதுன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களுக்கு, நம்ம அக்காவுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணலாம் தெரிஞ்சவங்களுக்கு, ஏன்னா ப்ரைஸ் கம்மியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த ஷேர் இட்டில் போய் பார்த்தேன். பார்த்தா அதில் கமெண்ட்ஸில் பார்க்குறேன், கமெண்ட்டில் ஒருத்தர் பண்ணியிருக்காங்க, ஹிந்தி தான், ஹிந்தியில் ஃபேக் ஹயா அப்படின்னு பண்ணியிருந்தான். ஆஹா, அப்புறம் இன்னொன்று ஃபேக்கு அப்படின்னு சொல்லியிருந்தான். அடப்பாவியலா, இது எல்லாத்தையும் நம்ம பார்க்காம எல்லாம் கிளிக் பண்ணி பைசாலாம் கொடுத்து அட்ரஸ் எல்லாம் கொடுத்து இப்போ பார்க்குறமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு கமெண்ட்டை தமிழில் போட்டு வச்சேன். தயவு செஞ்சு யாரும் இந்த ஆப்பில் நம்பி ஏமாந்துடாதீங்க, இது போய் என்னுடைய பணம் இப்போ தான் பறி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு வெளியில் வந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் பார்க்கும்போது சங்கரி சிஸ்டரும் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருந்தாங்க வீடியோவில். ஆஹா நம்ம ஏமாந்துட்டோமே, இது 2 நாளாகவே நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஏமாந்துட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு டைமே இல்லை நண்பர்களே. தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி ஃபேக்காக வர்றதை நம்பிடாதீங்க, என்னோடய பணம் போச்சு, இனி ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் நான் ஜிபேயில் போய் அது ஃபேக்குன்னு சொல்லிட்டு அந்த இது அட்ரஸ்லாம் கேட்பாங்க இல்லையா, ஜிபே நம்மளோட இது மாறி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்து வச்சு, ஆனாலும் அது ரிட்டன் வரவே இல்லை, என்னன்னு தெரியல. மறுநாள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு மறுநாள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்தே வந்து ஓடிபி கேட்டு உங்களுடைய அட்ரஸ்க்கு ட்ரெஸ்ஸு வந்து ரெடி ஆகிடுச்சு, ஓடிபி அனுப்புகிறோம், ஓடிபி சொல்லுங்க கொஞ்சம். அட பாவிகளா, எல்லாத்தையும் கேட்டுட்டு இன்னும் ஓடிபி வேறு கேட்குறாங்க நம்மளோட ஃபோன்லேருந்து எல்லாம் ஹேக் பண்ணுறதுக்கு. ஆஹா ஓடிபி கேட்டால் சரி அதில் மெசேஜ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு மெசேஜ் ஆப்ஷனை பார்க்குறேன், அதுவும் வர மாட்டேங்குது. அதே மாதிரி தான் அந்த ஆப்பில் போய் நம்ம வந்து அவங்க கொடுத்துருந்தாங்களா அதில் ஆர்டர்லாம் கொடுத்தோம்னா எதுவுமே வர மாட்டேங்குது. அவங்க பண்ணுறது நம்மக்கிட்ட பைசா மட்டும்தான், அந்த பைசா மட்டும்தான் ஓப்பன் ஆகுது, மற்ற எதுவுமே ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சும்மா 4 ட்ரெஸ்ஸு அவ்வளோதான்.
தயவு செஞ்சு யாரும் என்னை மாதிரி ஏமாந்துடாதீங்க. அதுக்காக தான் நான் இன்றைக்கி முக்கியமாக கடைக்கு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு 10 நிமிஷம் லேட்டானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் மக்களே. ஏமாந்துடாதீங்க. நான் வந்து இன்னும் நம்பி நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்கேன். அதை விட இன்றைக்கி காலையில் ஒன்று வந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்டு ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க ஏர்டெல்ல இருந்துன்னு. தீபா சிஸ்டர் நீங்கள் தான் அனுப்புனீங்க. சரின்ட்டு அதையும் நம்பி பார்த்தேன். அதே மாதிரி ஏர்டெல்னு சொல்லிட்டு ப்ரைஸ் வின் பண்ணுறவங்களுக்கு 50,000 சொல்லிட்டு ஒரு 4 கொஷின் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், தேர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. எல்லாத்தையும் கிளிக் பண்ணேன். 50,000 வின் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நான் 5 பேர் 10 பேருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் நம்பி ஷேர் பண்ணிட்டேன். என்ன பண்ணுறது, ஆசை யாரை விட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாரும் தயவு செஞ்சு இது மாதிரி ஃபேக் ஆப்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. நான் ஏமாந்துட்டேன், நீங்களும் ஏமாந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.